உங்கள் குழந்தையால் நாக்கை சரியாக வெளியே நீட்ட முடியலைங்களா? சைட் டு சைடு அசைக்க மாட்டேங்கிறாங்கங்களா? ஸோ இதனால உங்கள் குழந்தை பேசாமல் இருக்காரு, சரியான உச்சரிப்பு தராமல் ஸ்பீச்சில் வந்து கிளாரிட்டி இல்லாமல் இருக்காங்கங்களா? இதோடைய பேர் டங் டைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த டங் டை பற்றின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். டங் டை உங்கள் குழந்தைக்கு இருந்து அதுக்கு என்ன பண்ணணும்னு இன்னும் தெரியாமல் இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை மறக்காமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். Hello everyone, I'm Renuka, audiologist and speech language pathologist. Lotus Care Rehab பேச்சு வராத குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு ஆன்லைன் மூலமாகவும் ஆஃப்லைனில் நம்மளுடைய கிளினிக் கரூரில் இருக்குது. உங்களுக்கு speech therapy, occupational therapy, physiotherapy and special education service நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் டாடுலர் டாக் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் மூலயமா பேரண்ட்ஸ்க்கு நம்ம கைடன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஜீரோ டு ஃபைவ் இயர்ஸில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ப்ரோக்ராமில் என்ரோல் பண்ணி நீங்கள் உங்கள் சைல்டுடைய டெவலப்மெண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட்ஸ் புக் பண்ணிக்கலாம். நாக்கு பிடிபட்டு இருக்கிறது, நாக்கை ஒட்டிட்டு வெளியே நீட்ட முடியாமல் சைட் டு சைடு அசைக்க முடியாமல் இருக்கிற இந்த பிரச்சனையை வந்து நம்ம டங் டைன்னு சொல்லுவோம். இந்த டங் டை அப்படிங்கிறது யாருக்கு வேணாலும் வரலாம். Three to five percent of the குழந்தைங்களுக்கு வருதுன்னு ரிசர்ச்சில் வந்து எவிடன்ஸ் ஆயிருக்கு. இந்த டங் டையை வந்து ஆங்க்லோக்ளாசியா அப்படின்னு சொல்லுவோம். டங்க்கு நாக்குக்கு கீழே ஃப்ரெனுலம்ங்கிற ஒரு டிஷ்யூ அட்டாச் ஆகிருக்கும். நம்ம எல்லாருக்குமே நார்மலாகவே அட்டாச் ஆகிருக்கும். ஸோ இது அட்டாச் ஆகிருக்கிறதுனால நம்மளால் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக நம்மளால் அசைக்க முடியும் இல்லைங்களா? ஸோ இந்த டிஷ்யூ வந்து டைட்டாக இருக்கிறதையோ ஷார்ட்டாக இருக்கிறதையோ திக்காக இருக்கிறத தான் நம்ம வந்து ஆங்க்லோக்ளாசியா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது ஒரு சில குழந்தைங்களுக்கு ஷார்ட்டாக இருக்கும், ஒரு சில குழந்தைங்களுக்கு இந்த நுனி நாக்கு வரைக்கும் அது வந்து அட்டாச் ஆகிட்டு இருக்கிறதுனால நாக்கை வந்து ஃப்ரீயாக அவங்களால அசைக்க முடியாது, வெளியே நீட்ட முடியாது. வாய்க்குள்ளேயே வந்து இந்த ரொட்டேட் பண்ணுறது, சைட் டு சைட் பண்ணுறது, பல்லு எண்டு வரைக்கும் நாக்கை அசைச்சு கொண்டு போகிறதெல்லாம் அந்த குழந்தைங்களால முடியாது. இந்த கண்டிஷனுடைய பேரை ஆங்க்லோக்ளாசியான்னு சொல்லுவோம். ஸோ உங்கள் குழந்தைக்கு டங் டை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தை பிறந்ததுலேருந்தே உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம குழந்தை பிறந்தோடனே பண்ணுறது ஃபீட் பண்ணுறது தான். கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபீடிங்கில் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். மதர் நீங்கள் ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஃபீட் பண்ணுறப்ப நாக்கை உந்தி சக் பண்ணுற எபிலிட்டி குறைவாக இருக்கும். இதனால் அடிக்கடி வந்து அவங்க பொற போகிறதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ரொம்ப சோக் பண்ணுறது இருக்கலாம். இல்லை அவங்க ச ஃபீட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கும் பொழுதே வாய் வழியாக பால் வந்து லீக் ஆகிறது ஒரு சில குழந்தைங்களுக்கு இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் ஃபீட் பண்ணுறப்ப ரொம்ப எஃபர்ட்ஃபுல்லாக வந்து அவங்க நாக்கை உந்தி அவங்களால சரி வர பாலை வந்து லேட்ச் பண்ணி இழுக்க முடியாமல் இருக்கும், உறிஞ்ச முடியாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கிராக்டு நிப்பிள்ஸ் இல்லை வந்து புண்ணாகிறது அந்த மாதிரி வந்து இருக்கிறது செய்யும். ஸோ இதுதான் நமக்கு வந்து நம்ம குழந்தையுடைய நாக்கில் வந்து ஏதோ பிரச்சனை இருக்குது, அவனால் சரியாக லேட்ச் பண்ணி ஃபீடிங் எடுத்துக்க முடியலங்கிறது first symptoms. Like sucking difficulties வந்து இருக்குங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து அந்த சக் பண்ணதை மேபி லேட்டஸ்ட் ஸ்டேஜில் கொஞ்சம் ஸ்வாலோ பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுல ஸ்வாலோயிங் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கலாம்.
இன்ஃபேண்ட்லேருந்து இப்போ டாடலர் ஸ்டேஜ்க்கு வந்துட்டாங்க, நீங்கள் ஃபுட்டெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்குற ஃபுட்டை வந்து மெல்லி சாப்பிட்றப்ப அந்த ஃபுட் பார்ட்டிகிள்ஸை முழுங்குறது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஃபுட் பார்ட்டிகிள்ஸ் வந்து நம்மளுடைய பல்லில் ரிமைன் ஆகிருக்கும் இல்லைங்களா, அதை நம்ம நாக்கால் உந்தி தான் வெளியே எடுப்போம். ஸோ அப்போ அந்த குழந்தைங்களால நாக்கால் உந்தி எடுக்க முடியாது, அது அப்படியே பல்லில் ரிமைன் ஆகிறதுனால அவங்களுக்கு ஓரல் கேவிட்டிஸ் வரலாம், ஓரல் ஹைஜீன் வந்து அஃபெக்ட் ஆகும். அண்ட் லேட்டர் வந்து பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ்க்கு அப்புறம் கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்ங்கிறது வந்து இருக்கும். அவங்களால சரியான ஆர்டிகுலேஷனை வந்து கரெக்டாக கொடுக்க முடியாது. உச்சரிப்பு சம்மந்தமான பிழைகள் இருக்கிறதுனால நாக்கை வந்து ஒவ்வொரு சவுண்டுக்கும் நம்மளுடைய டங்கு மூமெண்ட் அப்படிங்கிறது பொசிஷனிங் பேட்டர்னிங் வந்து மாறும். ஸோ இப்போ வந்து காக்கு ஒரு ஒரு பேட்டர்ன், சக்கு, ல, கு, ட, ர, ந இந்த மாதிரி ஒவ்வொரு உச்சரிப்புக்கும் ஒவ்வொரு வகையான நாக்கு மூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ பர்டிகுலர்லி ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய மூமெண்ட்ஸ், நாக்கு மேலே போகிறது, நாக்கு கொஞ்சம் வளைஞ்சு பேக்கில் வரக்கூடிய மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அந்த குழந்தைங்களால பண்ண முடியாததுனால அவங்களுக்கு கம்யூனிகேஷனில் பேசும் பொழுது கிளாரிட்டி இருக்காது, அந்த குழந்தைங்க என்ன சொல்ல வராங்கன்னு புரியாது. இன்னும் ஒரு வேளை டங் டை சிவியாரிட்டி ஜாஸ்தியாக இருக்குன்னா அந்த குழந்தைங்களால ச வேர்டு லெவல்லே கூட உச்சரிப்புங்கிறது கொடுக்க முடியாமல் இருக்கலாம். ஸோ இதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்க பேசுகிறத அவாய்ட் பண்ணிடுவாங்க, ஸ்பீச் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ இதுக்கு வந்து என்ன சொல்யூஷன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, டங் டையோடைய சிவியாரிட்டி ஜாஸ்தியாக இருக்குது, அவங்களுக்கு சிவியர் டங் டை இருக்குது அப்படின்னா அதுக்கு சர்ஜரி தான் சொல்யூஷன். இதில் வந்து ஒரு ஃபோர் டைப்ஸ் இருக்குங்க. ஸோ மைல்டு ஃபார்மில் டங் டை இருக்குது அப்படின்னா இந்த டங் ஃப்ரெனுலமுடைய அந்த எலாஸ்டிசிட்டி, அந்த ஸ்ட்ரெச் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா டுவெல் டு சிக்ஸ்டீன் எம்எம் அவங்களால வந்து ஸ்ட்ரெச் பண்ணிக்க முடியுதுன்னா அது ஒரு மைல்டு ஃபார்ம் ஆஃப் கேட்டகரியில் இருப்பாங்க. இதுவே ஒரு மாடரேட் கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா எயிட் டு லெவன் எம்எம் வந்து அந்த டங்கை வந்து அவங்களால ஸ்ட்ரெச் பண்ணி ஃப்ரெனுலம் ஸ்ட்ரெச்சுங்கிறது ஒரு எயிட் டு லெவன் எம்எம் வந்து இருக்கும். அண்டு மாடரேட்லி சிவியர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மூமெண்ட் வந்து ரெஸ்ட்ரிக்டடாக தான் இருக்கும். அந்த டங்குடைய மூமெண்ட் வந்து த்ரீ டு செவன் எம்எம் தான் வந்து மேலே இப்படி ஸ்ட்ரெச் ஆகும். லாஸ்ட்டு வந்து சிவியர் ஃபார்ம், அதாவது ஸோ இந்த கம்ப்ளீட் டங் டை அப்படிங்கிறது லெஸ் தென் த்ரீ எம்எம் தான் வந்து அந்த குழந்தையால நாக்கு வந்து இப்படி மேலேயே தூக்க முடியும், ஸ்ட்ரெச் பண்ண முடியும். இதுக்கான சொல்யூஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சர்ஜரி மூலிமா அந்த ஃப்ரெனுலமை லைட்டாக கட் பண்ணி அவங்களுக்கு வந்து டங் ஃப்ளெக்சிபிலிட்டியை வந்து நம்ம கொண்டு வந்துடலாம். உங்கள் குழந்தைக்கு டங் டை இருந்து இப்போ நாங்கள் யார்கிட்ட பார்க்குறது, இது ஒரு வேளை சர்ஜரி பண்ணணுமா அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய சர்டிஃபைடான ப்ரொஃபஷனல் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய paediatrician, paediatric surgeon and dental surgeon, lactation consultant, speech language pathologist. So இவங்களில் நீங்கள் யார்கிட்ட கன்சல்ட் பண்ணாலும் உங்கள் குழந்தைக்கு டங் டைக்கான சர்ஜரி நீட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஏன்னா ஒரு வேளை இந்த சிவியர் ஃபார்மில் இப்போ நான் சொன்ன இந்த complete tongue tie, severe tongue tie இருக்குது இல்லைங்களா, ஸோ இந்த ஃபார்மில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு டெஃபினெட்லி நீட் இருக்கும். Because ஏன்னா அவங்களால ஃபீடே எடுத்துக்க முடியாது. ஸோ நீங்கள் டங் டை ரிலீஸ் பண்ணுறது மூலிமா இமீடியட்டாகவே அந்த குழந்தையால லேட்ச் பண்ணி நல்லா சக் பண்ண முடியும்.
அண்ட் எல்லா குழந்தைகளுக்கும் மைல்டு டு மாடரேட் ஃபார்மில் இருக்கிறவங்களுக்கு எடுத்தோடனே சர்ஜரி சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஆஸ் ஏஜ் க்ரோஸ் நம்மளுடைய இந்த ஃப்ரெனுலம்ங்கிறது ஒரு டிஷ்யூ தான். ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக நேச்சுரலாகவே கொஞ்சம் லூஸ் ஆகிடும், எலாஸ்டிசிட்டி இம்ப்ரூவ் ஆகிடும். அப்படிங்கிறதுனால சில எடுத்த உடனே இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்கக்கூடிய டங் டைக்கு சர்ஜரி சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் நம்ம தெரப்பி, Speech Therapy எடுத்து oromotor strengthening and coordination exercise மூலியமாக நம்மளுடைய டங் ஃப்ளெக்சிபிலிட்டி ஸ்ட்ரெச்சை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும்னா நிறைய குழந்தைங்களுக்கு நேச்சுரலாகவே அது ரிகவர் ஆகிடும். ஸ்பீச் தெரப்பிலே ரிகவர் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் Speech Therapy ரொம்ப நாளாக எடுத்துமே கூட அந்த மூமெண்ட்டில் ஆர்டிகுலேஷனில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லைங்கிறப்ப கண்டிப்பாக நீங்கள் சர்ஜரி பண்ணி அந்த டங் டை, அந்த டைட்டாக பிடிச்சிருக்கிற அந்த தன்மையை ரிலீஸ் பண்ணும் பொழுது தான் கரெக்டான கோஆர்டினேஷன், டங் ஃப்ளெக்சிபிலிட்டிங்கிறது வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஒருவேளை உங்கள் குழந்தைக்கு நீங்கள் சர்ஜரி பண்ணிட்டீங்க, சர்ஜரி பண்ணால் சரியாயிடும்னு சொன்னாங்க, நாங்கள் டங் டை ச ரிலீஸ் பண்ணிட்டோம், ரிலீஸ் பண்ணினதுக்கப்புறம் அவங்களாவே பேசிக்குவாங்களான்னு கேட்டால் no. Because tongue tie already ஒரு த்ரீ இயர்ஸாக ஒரு ஃபார்மில் வந்து அவங்களுடைய சைக்கலாஜிக்கலி நம்மளுடைய நாக்கு வந்து பிடிபட்டிருக்கு, நம்மளால் பேச முடியல அப்படிங்கிற தன்மைங்கிறது அவங்களுடைய பிரெயினில் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கும். நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து டங் டை பண்ணி ரிலீஸ் பண்ணாலும் போஸ்ட் சர்ஜரிக்கு அப்புறம் இம்மீடியட்டாகவே நீங்கள் வந்து Speech Therapy கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டங்க்கு மூமெண்ட்ஸும் ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணி இந்த சவுண்டுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் ஆஃப் பொசிஷன் தான் நம்ம வைக்கணுங்கிற அந்த பேட்டர்ன் வந்து குழந்தைங்க லேர்ன் பண்ணுவாங்க. அவங்களால ஈஸியாக வந்து பேச முடியும். நார்மலாகவே கிளாரிட்டி வந்து நம்ம கொண்டு வந்துடலாம். டங் டை சர்ஜரி பண்ணாமையே ஒரு சிலருக்கு வந்து அந்த natural pattern of speech therapy மூலிமா கொண்டு வர முடியும். பட் நீட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து இங்கே சர்ஜரி நீட் இருக்குது, மிடில் டை ரிலீஸ் பண்ணினா தான் ஸ்பீச்சுங்கிறது இம்ப்ரூவ் ஆகும், ஸ்வாலோ ஃபீடிங் எல்லாம் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னா டெஃபினெட்லி நீங்கள் ஏர்லியாகவே நீங்கள் கன்சல்ட் பண்ணி நீங்கள் சர்ஜரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு அது ஈஸியாக இருக்கும். ரிகவரிங்கிறது ரொம்ப சீக்கிரமாக இருக்கும். இது எதுவும் பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை. It is like அந்த இடத்துல ஓரல் அனஸ்தீஷியா மூலிமா அந்த இடத்த நம் பண்ணி ஒரு சின்ன கட்டு தான் இருக்கும். ஸோ ஒரு ஈஸி ப்ராசஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப வந்துட்டு ஏன்னா இப்போ ஒரு வாயில் ஒரு சர்ஜரிங்கிறப்ப பேரண்ட்ஸ் நீங்கள் பயப்பட வேண்டாம். அது ரொம்ப ஒரு ஈஸியான ப்ராசஸ். இப்போ லேசர்லலாம் ரொம்ப வலி பெயின் குறைவானதாக தான் இருக்கும். உங்கள் குழந்தையால் ஆக்டிவாகவே ஃபீடிங்கும் எடுத்துக்க முடியும். சர்ஜரிக்கு அப்புறம் உங்கள் குழந்தையால் ஸ்பீச் ப்ராக்டிஸ் கொடுக்கறது மூலிமா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுடைய ஸ்பீச் கிளாரிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். நிறைய பேரண்ட்ஸ் வந்து இந்த டங் டை இருந்துச்சுன்னா ஸ்பீச் டிலே வந்துரும்னு வந்து ஒரு ஒரு மித்து இருக்குது. டங் டை இருந்தால் ஸ்பீச் டிலே வராதுங்க. ஒருவேளை உங்கள் குழந்தையுடைய டெவலப்மெண்டல் கம்யூனிகேஷன் டெவலப்மெண்ட் மற்ற டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஸ்பீச் கிளாரிட்டி இஷ்யூஸ் மட்டும்தான் வருமே தவிர ஆர்டிகுலேஷனை கரெக்டாக பொசிஷனிங் வைக்கிறதுலையோ அதை கோஆர்டினேட் பண்ணுற இஷ்யூஸ் மட்டும்தான் வருமே தவிர ஸ்பீச் டிலே வராது. ஸ்பீச் டிலே அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு வந்து சென்சரி வைஸ் புரிஞ்சுக்கிறதுலையும் சரி, ப்ராசஸ் ஆகிறதுலையும் சரி, பிரெயின் வந்து கோஆர்டினேட் ஆகிற விதம், புரிஞ்சுக்கிற தன்மை, வெளிப்படுத்துகிற தன்மை, இது எல்லாமே வந்து குறைவாக இருந்தால் தான் டிலேன்னு சொல்லுவோம். அதாவது டெவலப்மெண்டல் டிஸார்டருக்கு கீழே அவங்க உங்கள் குழந்தை ஒரு வேளை அப்ராக்சியாவோ இல்லை ஆட்டிசம், A D H D, developmental delay இந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டிஷனோட டங் டை இருந்தால் தான் அவங்களுக்கு ஸ்பீச் டிலே வரும். ஒருவேளை உங்கள் குழந்தைக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னா ஸ்பீச் கிளாரிட்டி இஷ்யூ தான் வரும். கம்யூனிகேஷனை வந்து அவங்களால எக்ஸ்பேண்ட் பண்ணி பேச முடியாது. ஸோ இதனால வந்து அவங்களுடைய அவங்க என்ன பேசுகிறாங்கங்கிறது புரியாது. நிறைய குழந்தைங்க என்னால் நாக்கு அசைக்க முடியலன்னு பேச மாட்டாங்க. ஏன்னா ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸாக வந்து அந்த குழந்தைக்கு இந்த நாக்கு வந்து அதோடைய ஃபங்க்ஷனே இல்லாமல் இருக்கிறதுனால பிரெயினில் வந்து இதை என்னால் ஆக்டிவேட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அதை நம்ம ஃபேடு பண்ணி அந்த குழந்தையுடைய பொசிஷனிங்கை நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறது மூலியமாக அந்த குழந்தையால் கம்ப்ளீட்டாக பேச முடியும். ஸோ டங் டை உள்ள குழந்தைங்களுக்கு ஸ்பீச் தெரப்பியோட நீட் கட்டாயமாக இருக்குது. அண்டு சர்ஜரி நீட் உள்ள குழந்தைங்களுக்கு நீங்கள் சர்ஜரி பண்ணிவிட்டு ரொம்ப இன்ஃபேண்ட்டாக இருக்காங்கன்னா நீங்கள் ஓரோமோட்டார் எக்ஸசைஸ் மட்டும் பண்ணினா போதும். ரெண்டு வயசுக்கும் அதிகமாக இருக்காங்க, ஸ்பீச் டெவலப்மெண்ட்டில் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாத குழந்தைங்களுக்கு போஸ்ட் சர்ஜரிக்கு அப்புறம் நீங்கள் ஸ்பீச் தெரப்பியும் கொடுக்கும் பொழுது அவங்களால கம்ப்ளீட்டாக அவங்களுடைய ஸ்பீச்சை வந்து நீங்கள் நார்மல் பண்ணிக்கலாம். டங் டை ரிலேட்டடாக நான் சில டவுட்ஸை நான் கிளாரிஃபை பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இது இல்லாமல் வேறு ஏதாவது இன்னும் டங் டை ரிலேட்டடாக தெரிஞ்சுக்கணும், டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் டங் டைன்னு போஸ்ட் பண்ணுங்கள். இன்னும் டீட்டெயில்டான வீடியோஸ் வந்து நம்ம மேக் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Keep support us.